தக்காளி குழம்புக்கு பச்சை மிளகா 2, வெங்காயம் பெரிய வெங்காயம், தக்காளி, வரமிளகா, கொஞ்சம் ஜீரகம் போடணும். குழம்பு தக்காளி குழம்பு ஈஸியானது தாங்க. கொஞ்சம் ஜீரகம், 4 பச்சை மிளகா, பிள்ளைய தூக்கி போட்டுருங்க. தேங்காய் கொஞ்சோண்டு தேங்காய். ஓகே, இதில் 2 பூண்டு போடணும். மணத்துக்கு. பூண்டு, ஜீரகம், பச்சை மிளகா அரைக்கணும். வாசனை. அரைக்கணும். அப்பளம் என்னடா கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, தக்காளி குழம்புக்கு. தக்காளி நல்லா இது பண்ணணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் தக்காளி.
தண்ணி எடு. சீரகம், பூண்டு. எண்ணெய் எடுத்துட்டு இருக்காத.
உங்களை எடுக்கல.
ஆமாம். தேங்காய், ஜீரகம், பூண்டு, தேங்காய், ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகாய். தக்காளி குழம்பு. வரமிளகாத்தூள் கொஞ்சமாக, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போட்டு. கொதிக்கட்டும். கொதிச்சு முடிஞ்சோன்னே உப்பு. கொத்தமல்லி தூள். கட் பண்ணிவிட்டு அடுத்து பாருங்கள், தக்காளி குழம்பு ரெடி. பாருங்கள், தேங்காய் ஜீரகம் செல்லை பாருங்கள், என்னோடய வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தக்காளி, தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு, பூண்டு எல்லாம் போட்டு தக்காளி குழம்பு, சிம்பிளான குழம்பு. அப்பளம் பாருங்க, அப்பளம் போட்டு.
நான் சொல்லணுமா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து தக்காளி குழம்பு, சீரகம், பூண்டு, தேங்காய், பச்சை மிளகா அரைக்கணும். தக்காளி, வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி போடணும். போட்டு தக்காளி குழம்பு, அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு 1000 சப்ஸ்கிரைப் வந்துட்டு உங்களால் பாருங்கள். அவ்வளோ.